செங்கல்பட்டு மாவட்டம் புனித தோமையர் மலை வடக்கு ஒன்றிய பூவரசம்பட்டு ஊராட்சியில் திமுக அவசர செயல்வீரர் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தை பூவரசம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் திரு ரவி தலைமையேற்று இந்த அவசர கூட்டம் கட்சி நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தலைவர் மு க ஸ்டாலின் குன்றத்தூர் வருகை தர இருப்பதால் தமது கட்சி சார்பாக முதல்வரை வரவேற்பதற்காக அதிக அளவு நமது பகுதியில் இருந்து கட்சி நிர்வாகிகளை அழைத்துச் சென்று தமிழக முதல்வரை வரவேற்பதற்காக இந்த அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த அவசர ஆலோசனை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்த அவசர செயல் வீரர்கள் கூட்டம் சிறப்பாக நடத்தினார்கள்.
எத்தனை பேர் எழுச்சியுடன் மிகுந்த எல்லா ஊர்ல இருந்தும் நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு சிறப்பான வரவேற்பை கொடுக்க வேண்டியது. ஆமா. அதனால உங்களுடைய ஒவ்வொரு ஊராட்சியிலிருந்தும் எத்தனை பேர் வர்றீங்க, எப்படி வர்றீங்கிறத குறித்து யாராவது ஊருக்கு ஒவ்வொரு ஊராட்சியும் ஒரு பேர் முன் வந்து ஆலோசனைகளை கொடுப்பதுடன் உங்கள் ஊர்ல இருந்து எத்தனை பேர் வருகிறார்கள் என்பதை குறித்து பேச வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.
கௌரவிப்போம். அதே போல் ஒன்றிய கழக செயலாளர் அவர்கள் குன்றத்தூரில் நடைபெறுகின்ற கைவினைப் பொருள் நிகழ்ச்சி.
முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒன்றியத்தின் சார்பாக ஒன்றிய கழக செயலருடைய கௌரவத்தை காப்பாற்றுவதற்கு ஒன்றிய செயலர் என்ன ஆணையிட்டு வந்தாரோ அதை நம்ம எல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருந்து அவருக்கு ஒரு நல்ல பேரும் ஒன்றியத்துக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி தரணும்னு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த பரிந்துரைகள் அடிப்படையில் பார்த்தால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு பேர் கிட்ட வந்தது. இந்த ஆயிரத்தி எட்நூறு பேர்ல ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்தாலே மிகப்பெரிய ஒரு மனமான ஆகும். ஆகையால் இது வந்து வருகின்ற காலங்களில் பார்த்தீங்கன்னா டிஎம்கே பக்கம் வந்து ரெண்டு முறை அதை ஆட்சி அமைச்சது கிடையாது. டிஎம்கே தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டும். ஆனால் ஏடிஎம்கேல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை ஆட்சி அமைச்சிருக்காங்க, மூணு முறை ஆட்சி அமைச்சிருக்காங்க. ஆனால் இந்த முறை வந்து ரெண்டு முறை ஆட்சி வந்து தளபதி தலைமையிலான ஆட்சி அமைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதுக்கு பக்கபலமாக இருக்கிறதுனா நம்ம ஒன்றியத்தில் நம்ம ஒன்றிய புனித தோமையர் ஒன்றிய மூலியமாக நம்மளோட ஒத்துழைப்பும் இருக்கணும். ஆகையால் இந்த வருகின்ற காலம் வந்து மிக பெரும் பரீட்சைகள் இருக்காங்க. அதனால இதெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு கொடுத்துருக்கோம். நீதி ஊராட்சிகளை வந்து முடிச்சுலாம் போகலாம் இருந்தேன். இந்த எஸ்ஆர் பத்தொன்பதாம் தேதி முன்னிட்டு ஒரு பத்து நாள் நான் வெளியூருக்கு போகணும்.
செயற்குழு கூட்டத்திற்கு வருகை தந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த எங்களுடைய ஆற்றல் செயலாளர், ஒன்றிய செயலாளர் ஜே கே ரவி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.